2024 IPL சீசனுடைய லாஸ்ட் ஸ்டேஜில் இப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 70 லீக் மேட்சஸ் முடியல 4 அணிகள் வந்து அடுத்த சுற்று, அதாவது பிளே ஆஃப் சுற்றுக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. கடந்த 60 நாட்களுக்கும் மேலே பார்த்தோம் அப்படின்னா கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு விருந்து படைக்கிற சூப்பரான ஒரு சீசனாக IPL அப்படிங்கிறத வந்து அமைஞ்சிருக்கு அப்படி சொல்லலாம். உலகத்திலேயே ஒன் ஆஃப் the best T20 லீகாக அறியப்படக்கூடிய IPL தொடர் வந்து இந்த வருஷம் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு சீசனாகவும் அமைஞ்சிருக்கு. நிறைய போட்டிகள் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஹை ஸ்கோரிங் கேம்ஸாகவும் வந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இது வரைக்கும் T20 leaks வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இந்த IPL சீசனில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய போட்டிகளில் 250 ரன்ஸ்க்கு மேலே வந்து டீம்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய 200+ ரன்களும் வந்து இந்த சீசனில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இது வரைக்கும் IPL ஹிஸ்ட்ரியிலேயே பார்த்தோம்னா அதிக சதங்கள் அடிக்கப்பட்ட ஒரு சீசனும் இந்த 2024 சீசன் அப்படி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த 70 லீக் போட்டிகளுக்கு முடிஞ்ச பிறகு 4 அணிகள் வந்து அடுத்த சுற்றான அந்த பிளே ஆஃப் சுற்றுக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. இதில் ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கடந்த 2023ஆம் ஆண்டு பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறின ஒரு அணி கூட இந்த 2024ஆம் ஆண்டு பிளே ஆஃப் சுற்றுக்கு வந்து முன்னேறல, வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது எந்தெந்த அணிகள் அப்படின்னா Chennai Super Kings, Gujarat Titans, Lucknow Super Giants மற்றும் மும்பை இந்தியன்ஸ். இந்த 4 அணிகள் தான் 2023 பிளே ஆஃப்ஸ்க்கு தகுதி பெற்றாங்க. அந்த 4 அணிகள் இப்போ லீக் சுற்றோட எலிமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் 2024 இந்த பிளே ஆஃப்ஸில் விளையாடக்கூடிய அந்த 4 அணிகள் தான் இப்போ நம்ம காட்டியிருக்கோம். ஸோ முதல்ல பார்த்தோம் அப்படின்னா Qualifier 1ல வந்து புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடங்களை பிடித்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த 2 அணிகள் வந்து மோத போகிறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி டைரக்டாக ஃபைனல் 26ஆம் தேதி சென்னையில் நடக்க போது அந்த ஃபைனலுக்கு வந்து தகுதி பெறுவாங்க. இதில் தோல்வி பெறக்கூடிய அணி தொடரை விட்டு வெளியேறுமா அப்படின்னா இல்லை, அவங்களுக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா வெயிட் பண்ணணும். பட் இன்னொரு மேட்ச் இருக்குது, எலிமினேட்டர் மேட்ச். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புள்ளிப்பட்டியலில் 3வது மற்றும் 4வது இடங்களை பிடிச்ச ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு இந்த 2 அணிகள் வந்து மோதுவாங்க. இந்த போட்டிக்கு பேரே எலிமினேட்டர், அதாவது தோல்வி பெறக்கூடிய அணி வந்து எலிமினேட் செய்யப்படும் அப்படிங்கிறதான். ஸோ வெற்றி பெறக்கூடிய அணி வந்து Qualifier 2 ஆடுவாங்க. அவங்க யார் கூட ஆடுவாங்கன்னா Qualifier 1ல அந்த ஃபர்ஸ்ட் 2 பிளேஸ்ல வந்த ஒரு டீம் வந்து தோற்குது இல்லையா, அந்த டீம் கூட Qualifier 2 ஆடுவாங்க. இந்த Qualifier 2வும் பார்த்தோம்னா நம்ம சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்க இருக்கு. அதே Qualifier 1 அண்ட் எலிமினேட்டர் போட்டிகள் வந்து இன்றும் நாளையும் அகமதாபாத்தில் வந்து நடக்க இருக்கு. ஸோ அந்த Qualifier 2ல வெற்றி பெறக்கூடிய அணி மறுபடியும் ஃபைனலில் வந்து மோதுவாங்க. யார் கூட அப்படின்னா Qualifier 1ல வெற்றி பெற்ற கூட அணி கூட. ஸோ இதுதான் இந்த பிளே ஆஃப்ஸ் ஃபார்மேட் அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு முக்கியமான போட்டி Qualifier 1 அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வந்து எதிர்த்து விளையாட இருக்காங்க. இன்று இரவு 7:30 மணிக்கு அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி மைதானத்தில் இந்த போட்டியானது நடக்க இருக்கு. ஸோ இந்த போட்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாக் அவுட் போட்டி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் தோற்கக்கூடிய அணிக்கும் மற்றொரு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நாம பார்த்த மாதிரி Qualifier 2ல ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய அணி வந்து பார்த்தோன்னா டைரெக்டாக ஃபைனல் போவாங்க அப்படின்னால இது ஒரு முக்கியமான போட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு அணிகள் இந்த சீசனில் வந்து முதல் மற்றும் இரண்டாவது இடத்தை பிடிச்சாங்க. குறிப்பாக சொல்லணும்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி அவங்களுடைய 14 லீக் போட்டிகளில் பார்த்தோன்னா 9 வெற்றி, 3 தோல்வி, 2 போட்டி வந்து முடிவு இல்லாமல் போச்சு மழையின் காரணமாக. ஸோ 20 புள்ளிகளோட முதல் இடத்துலையும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பார்த்தோம் அப்படின்னா 14 போட்டிகளில் அவங்க 8 வெற்றி, 5 தோல்வி, ஒரு போட்டி வந்து முடிவு இல்லாமல் போச்சு. மொத்தம் 17 புள்ளிகளோட ரெண்டாவது இடத்துலையும் இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த இரண்டு அணிகள் இந்த ஐபிஎல் சீசனில் ஏற்கனவே ஒரு லீக் மேட்ச்ல வந்து மோதிருக்காங்க. அது பார்த்தோம் அப்படின்னா 2024 IPL சீசனுடைய மூன்றாவது போட்டி. அந்த போட்டியில வெற்றி பெற்றது யார் அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பார்த்தோம் அப்படின்னா 20 ஓவரில் 208 ரன்கள் எடுத்தாங்க, 7 விக்கெட் இழப்பிற்கு. ஆண்ட்ரே ரசல் 25 பந்துகள் 64 ரன்கள் அடிச்சாரு. பில் சால்ட் வந்து அவருக்கு இதுதான் இந்த சீசன்ல வந்து முதல் போட்டி அப்படி சொல்லலாம், அதுவும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்காக. ஸோ 40 பந்துகள் 54 ரன்கள் அடிச்சாரு. கடைசி கட்டத்தில் ரமன்தீப் சிங் ஒரு 17 பந்துகளுக்கு 35 ரன்கள் அடிச்சாரு. அதுவே சன்ரைசர்ஸ்ல பார்த்தோம்னா நட்ராஜன், மார்க்கண்டே, கமின்ஸ் இவங்க வந்து விக்கெட்ஸ் வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் 209 ரன்கள் அப்படிங்கிற டார்கெட்டை கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. ஆனால் 204 ரன்கள் மட்டுமே அவங்களால சேர்க்க முடிஞ்சது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்னால. ஸோ ஒரு 4 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி தழுவினாங்க. ஸோ சன்ரைசர்ஸ் பார்த்தோம்னா ஹென்ரி கிளாசன் நல்லா அமோகமாக தொடங்கினார் இந்த சீசனை. 29 பந்துகள் 63 ரன்கள். அபிஷேக் சர்மா, மயங்க் அகர்வால் ஒரு 32 ரன்ஸ் வந்து தலா அடிச்சாங்க ரெண்டு பேரும். ஸோ அதுவே கொல்கத்தாவுக்கு பார்த்தோம்னா ஹர்ஷித் ராணா நல்லா போட்டுதான் இந்த சீசன்லேயே நல்லா போட்டிருக்காரு சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு அணிகள் ஏற்கனவே மோதின போட்டியில் கொல்கத்தா அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். பட் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக இந்த சீசன் பார்த்தோம்னா ரெண்டு அணிகளுமே ஒரு டாப் கிளாஸ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க அப்படி சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வந்து மோதுறது ரொம்பவே முக்கியமான போட்டி. என்னதான் செகண்ட் சான்ஸ் இருந்தாலும் வெற்றி பெற்று டைரெக்டாக ஃபைனலுக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இடையில வந்து கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும், அவங்க நிறையா மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும், அவங்க ப்ராக்டிஸும் நல்லா பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது ஸோ இந்த வெற்றி முக்கியமான ஒரு வெற்றியாக இருக்கும் இன்னைக்கு நடக்க போகிற போட்டியில் அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த இரண்டு அணிகள் வந்து டாப் 2 டீம்ஸாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க IPL 2024. So இவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ முதல் இடத்தை பிடிச்ச கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவங்களோட மிகப்பெரிய பலம் சுனில் நாராயண் சொல்லலாம். ஏன்னா சுனில் நாராயண் வந்து ஏற்கனவே கௌதம் கம்பீர் வந்து இருக்கும்போது அவர் வந்து ஓப்பனிங் பண்ணியிருக்காரு, அவர் வந்து மென்டராக இருக்கும்போது ஓப்பனிங்ல இருந்தார். பட் இப்போ சமீப காலமாக அவர் வந்து மிடில் ஆர்டர் தான் யூஸ் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் கௌதம் கம்பீர் கொல்கத்தா அணி கூட மென்டராக இணைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் தொடக்க ஆட்டக்காரராக களமிறக்கப்பட்டார். ரொம்பவே இந்த சீசனில் அவங்களுக்கு ஹையஸ்ட் ரன் ஸ்கோரராக இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ ஓப்பனிங்கில் வந்து எக்ஸ்ப்ளோசிவான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இது வரைக்கும் பார்த்தோம்னா 13 போட்டிகளில் 461 ரன்கள் எடுத்து கொடுத்திருக்காரு. இதில் சிக்ஸஸ் பார்த்தோம்னா 32 சிக்ஸஸ், பவுண்டரிஸ் 46 பவுண்டரி. ஸோ நிறைய இவர் வந்து பவுண்டரிகள் மூலமாக தான் ரன்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுறாரு அப்படிங்கிறது இதை பார்க்கும்போதே நமக்கு தெளிவாக தெரியுது அப்படி சொல்லலாம். அதே மாதிரி பந்து வீச்சில் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வருண் சக்கரவர்த்தி ரொம்பவே அட்டகாசமாக பண்ணிட்டு இருக்காரு. வருண் சக்கரவர்த்தி இந்த சீசன் வந்து ஸ்டார்ட் பண்ணது கொஞ்சம் சுமாராக தான் ஸ்டார்ட் பண்ணாருன்னு சொல்லலாம். பட் செகண்ட் ஹாஃப்ல பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக வீசிட்டு இருக்காரு. அவங்களுக்கு ஹையஸ்ட் விக்கெட் டேக்கரும் அவர் தான். இது வரைக்கும் பார்த்தோம்னா 13 போட்டிகளில் 18 விக்கெட்டுகள் வந்து வீழ்த்திருக்காரு. எக்கனாமிக்னாலும் போடுறாரு, அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம். அதே மாதிரி இவருக்கு பக்கம்லாம் பார்த்தோம்னா ஹர்ஷித் ராணா ஒரு 17 விக்கெட்டுகள் எடுத்து கொடுத்திருக்காரு. அதே மாதிரி சுனில் நரேன் பேட்டிங் மட்டும் இல்லாமல் பந்து வீச்சிலையும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு 13 போட்டிகளில் அவரும் 16 விக்கெட்டுகள் வந்து எடுத்து கொடுத்திருக்காரு. இன்னொரு விஷயம், விக்கெட் எடுக்கலனாலும் நிறையவே ரன்ஸ் கொடுக்காம போடுறாரு. அதுதான் சுனில் நாராயணோட பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுவே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தினுடைய பலம்னு பார்த்தோம்னா அவங்களுடைய பேட்டிங் யூனிட் தான். ஸோ பேட்டிங் யூனிட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த சீசன் ரொம்பவே நல்லா கிளிக் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுடைய தொடக்க ஆட்டக்காரர்கள் டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா. டிராவிஸ் ஹெட் பார்த்தோம்னா அவருக்கு மொதல் போட்டியில வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா ஏற்கனவே இந்தியன் பிளேயர்ஸ் வந்து இருந்தாங்க. ஓப்பனிங்ல பார்த்தா மயங்க் அகர்வால் இருந்தார், ராகுல் திரிபாதி இருந்தார், அபிஷேக் சர்மா இருக்கும்போது ஸோ இவர் வந்து ஸ்டார்டிங் லெவனில் இல்லை. பட் ஆனால் அவரை மிஸ் பண்ணிட்டோம், அவர் ஸ்டார்டிங் லெவலில் இருக்குன்னு லேட்டராக புரிஞ்சுக்கிட்டு உள்ளே கொண்டு வந்தாங்க. தன்னால் என்ன முடியும் அப்படிங்கிறத வந்து அவர் ப்ரூவ் பண்ணார். ஏற்கனவே 2023 ஒரு நாள் உலகக்கோப்பையில் பார்த்தோன்னா இந்தியாவுக்கு எதிராக அந்த அற்புதமான சதம் அடித்து வெற்றி தேடி தந்தவர். ஸோ அந்த ஃபார்ம் வந்து கண்டினியூ பண்ணார். இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 12 போட்டிகளில் 533 ரன்கள் வந்து எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த சீசனில் ஹையஸ்ட் அதிக ஃபோர்கள் அடிச்சதும் இவர் தான். 61 ஃபோர்கள் வந்து அடிச்சிருக்காரு. சிக்ஸஸும் 31 சிக்ஸஸ் அடிக்கிறாரு. ஸோ நல்ல ஒரு எக்ஸ்ப்ளோசிவான ஸ்டார்ட் வந்து ஸ்டார்டிங்லேயே கொடுக்குறாரு டிராவிஸ் ஹெட் சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு பக்கபலமா அபிஷேக் சர்மா. இவர் ஒரு போட்டியில மிஸ் பண்ணார்னா இன்னொரு பக்கம் அபிஷேக் சர்மா வந்து மேட்சை தூக்கி கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு அற்புதமாக ஆடிட்டு இருக்காரு அபிஷேக் சர்மா. அவர் பார்த்தோம்னா 13 போட்டிகள் இது வரைக்கும் 467 ரன்கள் சேர்த்து கொடுத்துருக்காரு. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், அவர் பவுண்டரிஸ்ல பார்த்தோம்னா 4ஐ விட சிக்ஸஸ் தான் அதிகமாக அடிச்சிருக்காரு. 35 பவுண்டரி தான் அடிச்சிருக்காரு, ஆனால் 41 சிக்ஸர். இவர் சிக்ஸர்ஸ் மூலமாக அதிகமாக டீல் பண்ண சொல்லலாம். இந்த சீசனில் அதிக சிக்ஸர் அடித்த வீரர் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் கூட அவர் முதல் இடத்துல இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம் சொல்லலாம். அதுவே பந்து வீச்சில் பார்த்தோம் அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழக வீரர் டி நடராஜன் அற்புதமாக வீசிட்டு இருக்காரு இந்த சீசனை பொறுத்த வரைக்கும். நடராஜன் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் 11 போட்டிகள் விளையாடி இருக்காரு இந்த சீசனில். அதில் அதிகபட்சமாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக 17 விக்கெட்டுகள் வந்து எடுத்து கொடுத்துருக்காரு. மற்றபடி பார்த்தோம்னா அவங்களுக்கு ஃபேஸ் பவுலிங் அட்டாக் ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் கேப்டன் Pat Cummins மற்றும் புவனேஸ்வர் குமார். அதுவும் இன்னைக்கு புவனேஸ்குமாரோட ரோல் ரொம்பவே வைட்டலாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அகமதாபாத்தில் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெக்கார்டை வச்சிருக்காரு புவனேஸ்வர் குமார். இது வரைக்கும் அகமதாபாத்தில் பார்த்தோம் அப்படின்னா 3 போட்டிகள் விளையாடி இருக்காரு. 3 போட்டிகளில் 9 விக்கெட்டுகள் வீழ்த்திருக்காரு. ஸோ சராசரியாக ஒரு போட்டிக்கு 3 விக்கெட் எடுக்கிறாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி அவருடைய எக்கானமியும் பார்த்தோம் அப்படின்னா 6க்கு கீழே தான் இருக்கு. ஸோ ரன் பால் கூட கொடுக்க மாட்டாரு, ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ அதே மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பலவீனம் இரண்டு அணிகளுக்கும் பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனம் பில் சால்ட் அப்படி சொல்லலாம். பில் சால்ட்டா உங்களுக்கு சாதகம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா அவர் வந்து பார்த்தோன்னா இந்த சீசன் 435 ரன்களை எடுத்து கொடுத்தாரு. ரொம்பவே அட்டகாசமான ஒரு தொடக்கம் சொல்லலாம் அவரை பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போ முக்கியமான ஒரு கட்டத்தில் அவர் இல்லாமல் விளையாட போகிறாங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். ஸோ அதுதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடின்னு சொல்லலாம். ஏன்னா தொடக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஓப்பனிங் பேரா சுனில் நரேன் மற்றும் பில் சால்ட் ரெண்டு பேரும் அமர்க்கலமாக விளையாடிட்டு இருக்கும் போது இப்போ நேஷனல் டியூட்டிக்காக பில் சால்ட் வந்து இங்கிலாந்து ரிட்டர்ன் ஆயிட்டாரு. ஸோ அதனால அவரோட பொசிஷனில் யார் விளையாட போறாங்க, குடுமான வரைக்கும் ரஹ்மானுல்லா குர்பாஸ் தான் விளையாடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பட் அவர் ஒரு டீசென்டான பேட்ஸ்மேன் தான் இருந்தாலும் கூட பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து பில் சால்ட்டோட இடத்த அவரால் நிரப்ப முடியுமாங்கிற ஒரு கேள்விக்குறி. அதே மாதிரி இந்த ஓப்பனிங் பேர் வந்து புதுசாக இருக்கும்போது ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறனால இது ஒரு மைனஸ். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சுனில் நரேன் என்னதான் இந்த சீசன் ஃபுல்லாக சூப்பராக பேட்டிங் பண்ணியிருந்தாலும் கூட இந்த அகமதாபாத் மைதானத்தில் அவரோட ஸ்டாட்டிக்ஸ் பார்த்தோம்னா ரொம்பவே புவராக இருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்கும் 3 போட்டியில் வந்து அங்கே பேட்டிங் பண்ணியிருக்காரு. 3 போட்டியிலையும் இது வரைக்கும் ஒரு ரன் கூட அடிச்சது இல்லை. 3 போட்டியிலையும் டக் அவுட் ஆயிருக்காரு சுனில் நரேன். ஸோ அதனால இந்த சீசன் இருக்கக்கூடிய ஃபார்ம்ல அதை கண்டினியூ பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஆண்ட்ரே ரசல் மாதிரி ஒரு பேங்கபிள் பிளேயரை நம்மளால பார்க்க முடியாது. அவர் ஒன்று பேட்டிங் இல்லை பவுலிங் ரெண்டுத்துல ஏதோ ஒன்றில் வந்து நல்லா பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ இந்த சீசன் பார்த்தோம்னா பேட்டிங் அப்பப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் பந்து வீச்சில் 2 ஓவர் 3 ஓவர் போட்டாலும் கண்டிப்பாக விக்கெட்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. ஆனால் அகமதாபாத்தில் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் 4 போட்டிகள் ஆடி இருக்காரு. 4 போட்டியில் இது வரைக்கும் ஒரு விக்கெட் கூட ஆண்ட்ரே ரசல் வந்து வீழ்த்ததில்லை. அதே மாதிரி 4 போட்டிகளை அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தோம் அப்படின்னா 140க்கும் கம்மியாக தான் இருக்கு. ஆக்சுவலி ஆண்ட்ரே ரசலோட ஒட்டுமொத்தமாக ஐபிஎல் ஹிஸ்டரியில் ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தோம்னா 180+ இருக்கு. ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே அதிக ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்கிற பிளேயர் அவர் தான். ஆனால் அகமதாபாத்தில் 4 போட்டிகளை 140க்கும் கம்மியாக தான் அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டுங்கிறது. இது கொல்கத்தாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பலவீனம் அப்படின்னு சொல்லலாம். அதுவே சன்ரைசர்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த சீசன் வந்து நல்ல ஒரு சீசனாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கிளாசன் வந்து ரொம்பவே சூப்பராக தொடங்கினார் இந்த சீசனை. இப்போ சமீப காலங்களில் அவருடைய ஃபார்ம் வந்து கொஞ்சம் டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். பட் அதை மேக் ஓவர் பண்ணுற மாதிரி பார்த்தா அவங்க கிட்ட நிதிஷ் ரெட்டி இருக்காரு, கடைசியில் அப்துல் சமத் இருக்காரு. ஸோ நிறைய பேட்ஸ்மேன்ஸ் வச்சிருக்காங்கனால ஓரளவுக்கு அதை கவர் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு அணிகளுடைய ரீசன்ட் ஃபார்ம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இந்த இடத்துல ஒரு அடி வாங்குறாங்க. ஏன்னா கடைசி 2 போட்டிகள் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆடவே இல்லை. மழையின் காரணமாக அவங்களுடைய லாஸ்ட் 2 போட்டியுமே வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ அவங்க கடைசியாக ஆடின போட்டி அப்படின்னா 51வது லீக் போட்டி மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா 169 ரன்கள் தான் அடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 19.5 ஓவரில் ஆல் அவுட் ஆனாங்க. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அதை கூட சேஸ் பண்ண முடியாமல் 145 ரன்களில் வந்து ஆட்டம் இழந்தாங்க. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 25 கோடி கொடுத்து எடுக்கப்பட்ட மிச்சல் ஸ்டார்க் சீசனோட ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய ரன்ஸ் கொடுத்தாரு, விக்கெட்ஸ் எடுக்கல. பட் ஆனால் செகண்ட் ஹாஃப்ல பார்த்தோம்னா ஓரளவுக்கு டீசெண்டாக போட்டு, அதுவும் குறிப்பாக இந்த போட்டியில் பார்த்தோம்னா 4 ஓவரில் 33 ரன்கள் மட்டும் விட்டு கொடுத்து 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினாரு. ஸோ அவருடைய ஃபார்ம் ரொம்பவே முக்கியமானது கொல்கத்தாவை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். அதுவே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய கடைசி போட்டியை பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக வந்து விளையாடினாங்க. ஸோ அந்த போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் ரன் வந்து 214 ரன்கள் அடித்தாங்க 5 விக்கெட் இழப்பிற்கு. அதே குறிப்பாக சொல்லணும்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில் என்னதான் 250 ரன்களுக்கு மேலே அடித்தாலும் சேசிங்கில் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருந்தது. பட் ஆனால் எங்களால் சேசிங்கும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணாங்க. 19.1 ஓவர்லேயே 215 ரன்கள் சேர்த்து அந்த போட்டியில் வந்து வெற்றி வாகை சூடினாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில ஹெட் டு ஹெட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் ஐபிஎல் ஹிஸ்டரியில் நேருக்கு நேராக 26 முறை கொல்கத்தா நைட் ரைடர்ஸும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் மோதிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தான் வெற்றி பெற்று அவங்களுடைய கை ஓங்கி இருக்குன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் Pat Cummins இந்த சீசன் முதல் முறையாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட கேப்டனாக களமிறங்கியிருக்காரு. அவருக்கு இன்டர்நேஷனல் கெரியரில் பார்த்தோன்னா கடந்த ஒரு 12 மாதங்கள் ரொம்பவே அமோகமாக இருக்க சொல்லலாம். WTC win பண்ணாரு, அடுத்து வேர்ல்டு கப் வின் பண்ணாரு. ஸோ இப்போ IPL கோப்பையும் பெற்றுக் கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா அணியினுடைய கேப்டன் Shreyas Iyer வந்து இதுவரைக்கும் IPL ஹிஸ்டரியிலேயே அதிக புள்ளிகளோட கொல்கத்தா அணியை முதல் புள்ளிப்பட்டியல முதலிடத்துக்கு கொண்டு வந்த கேப்டன். அதே மாதிரி அதிக நெட் ரன் ரேட்டோட பிளே ஆஃப்ஸ்க்கு என்ட்ரான கேப்டன் அப்படிங்கிற பல சாதனைகளோட உள்ள வராரு. ஸோ ரெண்டு பலம் பொருந்திய அணிகள் யார் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் இன்று இரவு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம Jaya Plus தொலைக்காட்சியில் ரசிகர்கள் உங்களை மகிழ்விக்கிறதுக்காக தினமும் கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கும் IPL சரவடி சொல்லியடின்னு ஒரு சூப்பரான குவிஸ் காம்படிஷன் வந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். தினசரி 5 கேள்விகள் கேட்கப்படுது. நிறைய பேர் சரியான பதில்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான பரிசுகளை அறிவிக்க வேண்டிய நேரம் இது. ஸோ யார் வின்னர்ஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மே 14ஆம் தேதி அந்த கேட்கப்பட்ட 5 கேள்விகளுக்கு சரியான பதில்களை சொல்லி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வெற்றியாளர்கள் Nagalakshmi from Salem, Guhan from Dindigul, Darshana from Chennai, Jagan from Chennai, Sathyavani Kanchipuram. May 15ஆம் தேதிக்கான அந்த lucky winners Jayabalan Villupuram, Ramya Karur, Arunkumar Theni, Sastika Thanjavur, Kaleeswari Virudhunagar. May 16ஆம் தேதிக்கான அந்த 5 lucky winners Gomathi Chennai, Nandini Vellore, Jayashree Chennai, Devikala Puducherry, Venugopal Dharmapuri. May 17ஆம் தேதிக்கான வெற்றியாளர்கள் பானுபிரியா வேலூர், ஜெயஸ்ரீ திருவண்ணாமலை, ஜெய்சிங் சைமன் சேலம், திவ்யா நலங்கிள்ளி திருவாரூர், கார்த்திகேயன் சிவகங்கை. வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் அனைவருக்கும் Jaya Plus தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ 25ஆம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை தொடர்ந்து நம்ம Jaya Plus தொலைக்காட்சியை பாருங்க. கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கக்கூடிய அந்த IPL சரவடி சொல்லியடி குயிஸ் காம்படிஷன் வந்து 25ஆம் தேதி வரைக்கும் கண்டினியூ ஆக போகுது. ஸோ சரியான பதில்களை நீங்களும் அனுப்புங்க. கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கும் அற்புத பரிசுகளை வெல்லுங்க.